அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் இளையான்குடி சிவகங்கை நெடுஞ்சாலையில் சிவகங்கையிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாயமங்கலத்தில் உள்ளது. பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் இந்த ஊர் தேவதானமாக வழங்கப்பட்டது. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் கிராமத்து வணிகர்கள் தங்கள் பொருள்களை மதுரைக்கு சென்று பண்டமாற்று முறையில் வணிகம் செய்துள்ளவர். அவர்களுள் ஒருவர் முத்து. இவருக்கு மக்கட் செல்வங்கள் இல்லை. மதுரை மீனாட்சி அன்னையிடம் பக்தி கொண்டவர் இவர். ஒரு முறை மதுரைக்கு சென்றபோது மதுரையிலிருந்து திரும்பும் வழியில் சின்ன கண்ணனூர் காட்டில் மூன்று வயது சிறுமி தனியே நின்று அழுது கொண்டிருந்ததை பார்த்தார். வேறு யாரும் அங்கில்லை. முத்துவோ அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சி தனக்கு இறைவன் தந்த செல்வம் என கருதி மகிழ்ந்தார். குழந்தை வடிவில் அன்னை மீனாட்சியை இங்கு வந்துவிட்டதாக அவர் கருதி மகிழ்ந்தார். தாமே அந்த குழந்தையை வளர்த்து எண்ணி குழந்தையோடு பயணத்தை தொடங்கினார். வழியில் குழந்தையை இறக்கி வைத்துவிட்டு நீராடச் சென்றார். நீராடிவிட்டு வந்தால் குழந்தையை காணவில்லை. நடந்ததை மனைவியிடம் கூற இருவரும் உண்ணாது கவலைப்பட்டனர். களைப்பினால் தங்களை அறியாமல் உறங்கினர். வணிகரின் கனவில் அந்த குழந்தை தோன்றி மாரியம்மனின் அம்சமான தான் ஊருக்கு அருகே உள்ள காட்டில் தங்கியிருப்பதாகவும் அந்த இடத்திற்கு தன்னை போல் உருவம் அமைத்து அங்கு தினமும் வழிபாடுமாறும் கூறினாள். சில அடையாளங்களையும் கூறி தனக்கு முத்துமாரி என பெயரிட்டு அழைக்குமாறும் கூறினாள். விடிந்ததும் ஊர் மக்களோடு கனவில் சொன்ன இடத்தை அடையாளம் கண்டு கற்றாழை செடிகளை நீக்கி சுத்தம் செய்து பார்க்க குழந்தையின் பாதசுவடுகள் தெரிந்தன. உடனே அங்கு மாரியம்மனுக்கு உருவம் அமைத்து குடில் அமைத்து வழிபாடு செய்தனர். பலரது பங்களிப்புடன் நன்கொடைகள் வசூலித்து பெற்று கோவில் மண்டபம் கட்டி வழிபாட்டிற்கு வசதி செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கற்றளி அமைக்கப்பெற்றது. அம்மனுக்கு கற்சிலை அமைக்கப்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ராஜகோபுரம் கட்டப்பெற்றது. அம்பாள் முத்துமாரி கிழக்கு நோக்கி பத்மபீடத்தில் நின்ற கோலத்தில் சாந்த ஸ்வரூபமாக வலது மேல் கையில் உடுக்கையும் வலது கீழ்கையில் கத்தியும் இடது மேல் கையில் சூலமும் இடது கீழ்கையில் பாத்திரமும் தாங்கி நான்கு கரங்களோடு காட்சி தருகிறாள். தன்னை வழிபடுவோருக்கு தாயாகவும் தாலிபாக்கியம் தருபவளாகவும் அருள் பாலிக்கிறார். எனவே இந்த ஊர் தாய் மங்கலம் என பெற்றது. இன்று மக்கள் வழக்கில் தாயமங்கலம் எனப்படுகிறது. ராஜ்கோபுரம் கடந்தால் உயர்ந்த கொடிமரம், தலவிருட்சம் வேம்பு, சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், காளியம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், பைரவர் சன்னதிகள் உள்ளன. உற்சவ மாரியம்மன் இடது காதில் மட்டும் தோடு உண்டு. அர்த்தநாரீஸ்வர தோற்றமாக அமைந்துள்ளார். பௌர்ணமி தோறும் முத்துமாரி அம்மனை வழிபடுவதன் மூலம் குடும்ப மகிழ்ச்சி நிலையாக இருக்கும். பௌர்ணமி நாளில் உபவாசம் இருந்து வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கூடிடும். இவளை வழிபட்டால் மகப்பேறு மணப்பேறு அமையும். நோய் நொடிகள் நீங்கிடும். கல்வி வளம், செல்வ வளம், வியாபார அபிவிருத்தி ஏற்படும். இந்த கோவிலில் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் முதல் பத்து நாட்களுக்கு ஆண்டு திருவிழா நடைபெறும். தேரோட்டம், பொங்கல், பால்குடம், பூப்பல்லாக்கு முதலியவை சிறப்பு. மேலும் நவராத்திரி, வருடப்பிறப்பு, ஆடி தை வெள்ளிக்கிழமைகள் திருவிழா நாட்கள். கரும்புத்தூளி, ஆயிரம் கண்பானை, உருவாரம், பால்குடம், மாவிளக்கு போடுதல் போன்றவை மக்கள் செலுத்தும் நேர்த்திக்கடன்களாகும். முன்னேற்ற வாழ்வு அமைய தாயமங்கலம் முத்துமாரியம்மனை வழிபட்டு நற்பேறு பெற்று வாழ்வோமாக. ஓம் சக்தி பராசக்தி.